மாட்டுக்கறி திங்க மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு சில உதாரணங்களை சொல்கிறேன். மாட்டுக்கறி வந்து வெறும் சக்கை. மாட்டு பால் குடிக்கிறோம்ல, டீ போட்டு குடிக்கிறோம், மோர் பண்ணி குடிக்கிறோம், தயிர் பண்ணி சாப்பிட்றோம், எல்லாமே குடிக்கிறோம்ல, இதெல்லாம் மாட்டோட ரத்தம். மாட்டுக்கறி திங்கிறவங்களோட மாட்டு ரத்தத்தை குடிக்கிறவங்க தான் அதிகம் பவரு. இது மருத்துவரை போய் கேட்டு பாருங்க. நாங்களாம் மாட்டுக்கறி திங்க மாட்டோம், எங்கள் சாமி சேர்ந்துக்காது. மாட்டுப்பால் குடிக்கும்போது, மாட்டு ரத்தத்தை குடிக்கும்போது அது சேர்ந்துக்குமா? சிந்திக்க வேண்டாம். சொல்கிறத எதை சொன்னாலும் மாட்டு மூத்திரத்தை குடிப்போம், மாட்டு பாலை குடிப்போம், மா டீ போட்டு குடிப்போம், தயிர் பண்ணி மோர் பண்ணி குடிப்போம். ஆனால் மாட்டுக்கறி திங்க மாட்டோம், சாமி சேர்ந்துக்காது. எல்லா சமூகத்தினரும் அப்படி தான் இருக்கீங்க. சிந்திங்க இனிமேலாவது.